நேயர்களே, காலை சுடர்களின் ஒரு அங்கமான நண்பா விழித்தெழு பகுதியில் அரசு துறையை பற்றிய தகவல்களை நமக்கு நாள்தோறும் விளக்கி கூறி வருகிறார் சட்ட பஞ்சாயத்து இயக்க தலைவர் இளங்கோவன். இன்றைய பகுதியில் பிறப்புச் சான்றிதழ் பெறுவது எப்படி என்பது குறித்து அவர் தரும் வழிமுறைகளை கேட்டு பயன்பெறுவோம்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிறப்புச் சான்றிதழ் பெறுவது எப்படி என்பது குறித்து பார்ப்போம். நம் குழந்தையை பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பதில் தொடங்கி அவர்கள் மேற்படிப்புக்காகவோ வேலை செய்வதற்காகவோ வெளிநாடு செல்வதற்கு கூட பிறப்பு சான்றிதழ் என்பது மிக முக்கியமான விஷயம். இந்த பிறப்பு சான்றிதழ் என்பது எப்படி பெறுவதென்றால், அந்தந்த பகுதியில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகள், இப்போ கிராம பகுதியில் இருக்கிறவங்களா இருந்தால் கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ அவர்கள்ட்ட அப்ளை பண்ணணும். அதே போல் பேரூராட்சி பகுதியாக இருந்தாலோ நகராட்சி பகுதியோ மாநகராட்சி பகுதியாக இருந்தாலோ அந்தந்த அலுவலகங்களில் முறைப்படி விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு மிக எளிமையான விண்ணப்பம் இருக்கிறது. இந்த விண்ணப்பத்திற்கு இந்த பிறப்பு சான்றிதழ் பெறுவதற்கு கட்டணம் எதுவும் கிடையாது. இருபத்தி ஓரு நாட்களுக்குள் இந்த பிறப்பு சான்றிதழை நாம் விண்ணப்பித்து வாங்கிக் கொண்டால் எந்த கட்டணமும் இன்றி எந்த சிரமமும் இன்றி பெற்றுவிடலாம். இருபத்தி ஓரு நாட்களுக்கு மேற்பட்டு ஒரு வருடத்திற்கு உட்பட்டு நாம் வாங்க வேண்டும் என்றால் கூடுதல் கட்டணம் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அஃபிடவிட் தாக்கல் செய்வது, மேலதிகாரிகளிடம் அனுமதி பெறுவது, இது போன்ற கூடுதல் நடைமுறைகள் இருக்கிறது. ஆகவே இருபத்தி ஒரு நாட்களுக்குள் வாங்கிவிட்டால் எளிது. ஒரு வருடத்திற்குள் வாங்கிவிட்டால் கூடுதல் கட்டணம், கூடுதல் விதிமுறைகளோடு வாங்க வேண்டும். ஒரு வருடத்திற்கும் மேலாகிவிட்டால் நீதிமன்றத்தின் மூலம்தான் இந்த பிறப்பு சான்றிதழ் பெற முடியும். சென்னை போன்ற பெருநகராட்சிகளிலெல்லாம் குழந்தை பிறந்தவுடன் மருத்துவமனையிலிருந்து அந்த மாநகராட்சி அலுவலகத்திற்கு குழந்தை பிறப்பு குறித்த தகவல் அனுப்பப்படுகிறது. உடனடியாக இணையதளத்திலேயே குழந்தையின் பிறப்பு சான்றிதழ் வருகிறது. குழந்தைக்கு நாம் பேர் வைத்தவுடன் பெயரை மட்டும் மாநகராட்சி பகுதி அலுவலகத்தில் உள்ள அலுவலகத்தில் சென்று கொடுத்து நாம் பிறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பிறப்பு சான்றிதழ் கொடுப்பதற்கு இருபத்தோரு நாட்களுக்குள் அப்ளை பண்ணால் எந்த கட்டணமும் கிடையாது. எங்கேனும் லஞ்சம் கேட்டால் உங்களுக்கு உதவ சட்ட பஞ்சாயத்து இயக்கம் தயாராக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தகவலோடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.